மணிப்பூரில் நிகழும் தாக்குதலை குறித்து மணிப்பூரை சேர்ந்த சிறுமி பிரதமருக்கு காணொலி மூலம் உருக்கமான வேண்டுகோள் விடுத்த பதிவு சமூக வலைத்தளங்களில் வேகமாக பரவி வருகிறது. அன்புள்ள மாண்புமிகு பிரதமர் அவர்களே, நான் Deborah, எனக்கு வயது 9.
Honorable Prime Minister, my name is Deborah. I am 9 years old from Manipur, India.
இந்தியாவின் மணிப்பூரை சேர்ந்தவள் நான்.
With a great concern and a heavy heart, I am reaching out to you through this video to express my concerns and seek your assistance for the innocent people of Manipur.
இந்த காணொளி மூலம் மிகுந்த கவலையுடனும் கனத்த இதயத்துடனும் உங்களை தொடர்பு கொள்கிறேன். என் அழகான மாநிலமான மணிப்பூரின் மீது எனக்கு ஆழ்ந்த அன்பு உண்டு.
I have a deep love for my beautiful state of Manipur.
தற்போது மணிப்பூரின் அப்பாவி மக்களுக்காக எனது கவலையை வெளிப்படுத்தவும் உங்கள் உதவியை நாடவும் பேசுகிறேன்.
However, we are currently facing numerous challenges that are greatly affecting the lives of innocent people.
நாங்கள் தற்போது பல சவால்களை எதிர்கொண்டு வருகிறோம்.
The impact of violence on our communities has been profound and devastating.
அப்பாவி மக்களின் வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்படுகிறது. எங்கள் சமூகத்தின் மீதான வன்முறையின் தாக்கம் ஆழமானது.
Countless churches, villages, and houses have been reduced to ashes.
எண்ணற்ற தேவாலயங்கள், கிராமங்கள், வீடுகளை அழித்தொழித்து சாம்பலாக்கப்பட்டுள்ளது.
Tragically, many innocent lives have been lost.
துரதிருஷ்டவசமாக பல அப்பாவி உயிர்கள் பலியாகியுள்ளன.
Despite the Home Minister's declaration for peace, the cycle of violence persists.
அமைதிக்காக உள்துறை அமைச்சர் அறிவித்த போதிலும் வன்முறை சுழற்சி நீடிக்கிறது. என்னை போன்ற பல குழந்தைகளும் மாணவர்களும் தங்கள் வீடுகள், பள்ளிகளிலிருந்து வெகு தொலைவில் உள்ள பரந்த மற்றும் அடர்ந்த காடுகளில் எதிர்காலத்தை பற்றிய நிச்சயமற்ற நிலையில் உள்ளனர்.
Many children and students like me are stranded in their classrooms and dense jungle far away from their homes and schools, uncertain about the future. The constant conflict and violence have put us in distress, and we constantly live in fear, seeking safety whenever there is a new attack.
தொடர்ச்சியான மோதல்களும் வன்முறைகளும் எங்களை துயரத்தில் ஆழ்த்தியுள்ளன. மேலும் எப்போதெல்லாம் தாக்குதல் நடந்தாலும் பாதுகாப்பை தேடும் அச்சத்தில் தொடர்ந்து வாழ்ந்து வருகிறோம்.
Our dreams and aspirations for a better future seems distant and unattainable under these circumstances.
சிறந்த எதிர்காலத்திற்கான எங்கள் கனவுகள், ஆசைகள் தொலைதூரமாகவும் இந்த தாக்குதலின் சூழ்நிலையில் எங்கள் கனவுகளை அடைய முடியாததாகவும் தெரிகிறது. அன்புள்ள பிரதமர் அவர்களே, மணிப்பூரின் அப்பாவி மக்கள் எதிர்கொள்ளும் முக்கியமான பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதில் உங்கள் கவனத்தையும் தலையீட்டையும் முழு மனதுடன் கொடுக்குமாறு நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
Therefore, dear Prime Minister, I wholeheartedly request your kind attention and intervention in addressing the critical issue faced by the innocent people of Manipur. Your intervention will have a significant impact on the lives of students and the future of Manipur India.
உங்கள் தலையீடு மாணவர்களின் வாழ்க்கையிலும் மணிப்பூரின் எதிர்காலத்திலும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும். என் இதயபூர்வமான வேண்டுகோளை கேட்க நேரம் ஒதுக்கியதற்கு நன்றி.
Thank you for taking time to listen to my heartfelt plea. Yours sincerely, Deborah.